வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் உள்ள ரஹ்மானியா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி மாணவி காவிய ஜனனி 499 மதிப்பெண்கள் பெற்று அசத்தல். இந்திய ஸ்மார்ட் போன் சந்தையில் நடப்பு ஆண்டின் முதல் காலாண்டு முடிவில் 19.20% பங்குகளுடன் விவோ முதலிடம். கடந்த ஆண்டு 15.80% பங்குகளுடன் மூன்றாவது இடத்தில் இருந்த எம்ஐ நிறுவனம் 18.80% பங்குகளுடன் இரண்டாவது இடத்திற்கு முன்னேற்றம். தமிழக பொறியியல் கல்லூரிகளில் வரும் 15ஆம் தேதி தொடங்க இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ரத்து. அடுத்த மாதம் 6ஆம் தேதியிலிருந்து பொறியியல் தேர்வுகள் நடத்தப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் 7 நாட்களுக்கு இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமானது வரையில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட கெஜ்ரிவாலுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன். உலகம் முழுவதும் தரமற்ற மூலப்பொருட்களை கொண்டு உணவு தயாரிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் லேஸ் சிப்ஸ் தயாரிப்பில் மாற்றத்தை கொண்டு வர உள்ளதாக பெப்சிகோ இந்தியா உணவு நிறுவனம் அறிவிப்பு. சூரியனில் ஏற்பட்ட வெப்பச்சிதறலை படம் பிடித்து மே 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் சூரியனின் மேற்புறத்தில் சக்தி வாய்ந்த எக்ஸ் கிளாஸ் வகை வெப்ப சிதறல் ஏற்பட்டதாகவும் சூரிய வெப்பச்சிதறல் நிகழ்வால் மனிதர்களுக்கு பாதிப்பில்லை எனவும் காந்த ஆற்றலை வெளியிடுவதால் செயற்கைக்கோள்கள் GPS சிக்னல்கள் பாதிக்கப்படலாம் எனவும் நாசா தகவல். சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் மறுகூட்டல் அல்லது மறுமதிப்பீடு செய்ய மே 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். இந்த ஆண்டு முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மறுமதிப்பீடு வழங்கும் திட்டம் அறிமுகம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக உடலுறுப்பு தானம் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பெருமிதம். கடந்த 2022ஆம் ஆண்டில் 156 பேரும், 2023இல் 178 பேரும், இந்த ஆண்டில் இதுவரை 102 பேரும் என உறுப்பு தானம் செய்துள்ளதாக தகவல். கடந்த ஆண்டில் மட்டும் 1000 பேர் இதனால் பயன்பெற்றுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.